Greetings to you in the name of the Lord Jesus Christ. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை குறித்து இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிறோம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையில் வல்லமை உண்டு, கர்த்தருடைய வார்த்தையிலே ஆறுதல் உண்டு, கர்த்தருடைய வார்த்தையிலே சுகம் உண்டு, கர்த்தருடைய வார்த்தையிலே பலன் உண்டு, கர்த்தருடைய வார்த்தையிலே அதிகாரம் உண்டு, கர்த்தருடைய வார்த்தையிலே அதிசயம் உண்டு, கர்த்தருடைய வார்த்தையிலே வெளிச்சம் உண்டு. இன்றைக்கும் கூட இந்த வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். இன்றைக்கு விசேஷித்த தலைப்பில் நாம் தியானிக்கப் போகிறோம். பரிசுத்த ஆகமமும் அறிவியலும் என்ற தலைப்பிலே நாம் தியானிக்கப் போகிறோம். அநேக விசுவாசிகள் யோசிப்பார்கள், அறிவியலு அறிவியலுக்கும் வேதாகமத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்று. அப்படி வேதாகமத்தில் என்னதான் இருக்கிறது என்று யோசிப்பார்கள். பிரியமானவர்களே, கர்த்தரே அறிவியலையும் படைத்தவர், கர்த்தரே வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர். எனக்கு அருமையானவர்களே, ஒரு சில காரியங்களை இந்த நாளிலே நாம் பார்ப்போம். பிரியமானவர்களே, பழங்காலத்தில் மனிதர்கள் பூமி தட்டையாக இருக்கிறது என்று நினைத்தார்கள். பிரியமானவர்களே, நாமும் கூட நினைப்போம், இந்த ரோட்லலாம் நடக்கிறோம், தட்டையாக தானே இருக்குது, பூமி தட்டையாக தான் இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளே வரும். ஆனால் பூமி உருண்டை என்பதை நாம் அறிவியல் பாடத்தில் நாம் படித்திருக்கிறோம். அதுவும் இந்த நவீன உலகத்தில் அறிவியல் சாதனங்கள், அறிவியல் காரியங்களிலே நிறைய முன்னேற்றம் அடைந்திருக்கிறோம். ஆகவே பூமி உருண்டை என்பதை உலகமே ஒற்றுக்கொள்ளுகிறது. ஆனால் பழைய காலத்தில் பல ஆயிரம் வருடங்கள் முன்பாக அப்படி அறியவில்லை. பூமி ஒரு ராட்சத ஆமை மேலே இருக்கிறது, பூமி தட்டையாயிருக்கிறது என்று தான் அவர்கள் உணர்ந்தார்கள். ஒரு சில தத்துவ ஞானிகளும், அரிஸ்டாட்டல், பித்தகோரஸ் போன்ற தத்துவ ஞானிகளும் அப்படிதான் நினைத்தார்கள்.
ஆனால் வேத வசனம் திட்டமும் தெளிவுமாய் சொல்லுகிறது, பூமி உருண்டை என்று. அல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, அவர் பூமி உருண்டையின் மேல் வீற்றிருக்கிறவர், அதன் குடிகள் வெட்டுக்கிளிகளைப் போல இருக்கிறார்கள். அவர் வானங்களை மெல்லிய திரையாக பரப்பி அவைகளை குடி இருக்கிறதற்காக கூடாரமாக விரிக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்போ நம் வேத பரிசுத்த வேத ஆகமத்துல அறிவியல் இருக்கிறது பிரியமானவர்களே, ஆதாரங்கள் இருக்கிறது. ஏன் தெரியுமா? அண்ட சராசரங்களை படைத்தவரிடத்துல தான் அந்த வார்த்தை கொடுக்க அந்த வார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவரிடத்திலிருந்து இந்த பரிசுத்த வேதாகமமும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு விஞ்ஞானம் வளர்ந்திருக்கலாம், பல ஆராய்ச்சிகள் செய்யலாம். ஆனா கர்த்தர் இந்த பூமியின் உருண்டை அண்ட சராசரங்களை படைத்தவர் என்று வேதவசனம் சொல்லுகிறது பிரியமானவர்களே. இன்றைக்கும் அநேக ஆராய்ச்சிகள், விண்வெளி ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. மார்ஸ்ல போய் உயிர் வாழ முடியுமா? வேற கிரகங்கள் இருக்கிறதா? புதிய புதிய கிரகங்களை கண்டுபிடிக்கிறார்கள். பால்வெளி நில பாதைகளை கண்டுபிடிக்கிறார், கேலக்சி என்று சொல்வார்கள். இன்னொரு யூனிவர்ஸ் இருக்கு என்று சொல்றாங்க. நம்ம யூனிவர்ஸ் மாதிரி இன்னொரு அநேக யூனிவர்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. எல்லையில்லாத அளவுக்கு தூரத்தில் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள் பிரியமானவர்களே. யோபு புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, அவர் தண்ணீர்கள் மேல் சக்கர வட்டம் தீர்த்தார், வெளிச்சமும் இருளும் அப்படியே இருக்கிறது என்று வேதவசனம் சொல்லுகிறது பிரியமானவர்களே. எனக்கு அருமையானவர்களே, அறிவியலே படைத்தவர் கர்த்தர். இன்றைக்கு சைன் அநேகர் அறிவியல் முன்னேற்றத்தில் அறிவை சார்ந்து, அறிவியலை சார்ந்து பல தர்க்கங்களை ஏற்படுத்துவார்கள். ஆனா அறிவியலே கர்த்தர் தான் படைத்தார் பிரியமானவர்களே. அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்டவர். வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர், காற்றையும் உண்டாக்கினவர், சமுத்திரத்தை உண்டாக்கினவர், சந்திரன் சூரியனை உண்டாக்கினவர், நட்சத்திரங்களை உண்டாக்கினவர், ஆகாயத்து பறவைகளை உண்டாக்கினவர். மனுஷன் படைக்கல, கர்த்தர் படைத்து அதை மனிதன் கையிலே ஆண்டு கொள் என்று சொன்னார் பிரியமானவர்களே. ரெண்டாவது காரியம் நம்ம பார்ப்போம். பூமி அந்தரத்தில் இருக்கிறது என்று வேத வசனத்துல திட்டம் தெளிவுமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. யோபு புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். அவர் உத்தர மண்டலத்தை வெட்ட வெளியிலே விரி வரித்து பூமியை அந்தரத்திலே தொங்க வைக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பூமியை அந்தரத்திலே தொங்க வைக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கிரகங்கள் எல்லாம் நம்முடைய பூமியும் ஸ்பேஸ் என்று சொல்வார்களே, அந்தரத்தில் தொங்குகிறது பிரியமானவர்களே. அது சுழன்று கொண்டு இருக்கிறது. இதை குறித்து வேத வசனம் திட்டம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுதான் அறிவியல் விஞ்ஞானிகள்லாம் இந்த கிரகங்களை குறித்து அதிகமாக ஆராய்ச்சி செய்து இன்னும் யூனிவர்ஸ் யூனிவர்ஸை குறித்து கண்டுபிடிக்கிறார்கள் பிரியமானவர்களே. ஆனால் இந்த யோபு புத்தகத்தில் பல ஆயிரங்கள் வருடங்களுக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிற வசனம் பிரியமானவர்களே, பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட வசனங்கள் பிரியமானவர்களே. இரத்தத்தை குறித்து வேத வசனம் திட்டம் தெளிவுமாய் சொல்லுகிறது. லேவியர் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்லுகிறது, மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது என்று வேதவசனம் சொல்லுகிறது பிரியமானவர்களே. மாம்சத்தின் உயிர் இரத்தத்திலே இருக்கிறது. அதே லேவியராகமம் பதினேழாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல சகல மாம்சத்துக்கும் இரத்தம் உயிராயிருக்கிறது, இரத்தம் ஜீவனுக்கு சமானம், ஆகையால் மாம்சத்தையும் ரச இரத்தத்தையும் புசிக்க வேண்டாம், சகல மாம்சத்தின் உயிரும் அதன் இரத்தம் தானே என்று வேதவசனம் சொல்லுகிறது. பாருங்க, வேதவசனம் அறிவியலை கற்றுக் கொடுக்கிறது பிரியமானவர்களே. இன்றைக்கு என்ன நினைக்கிறாங்க? அறிவியலை கற்றுக்கொண்டதுனால கடவுள் இல்லை என்று ஒரு சிலர் நினைக்கிறாங்க. கடவுளே அறிவியலை படைத்தவர், விஞ்ஞானிகளை படை உண்டாக்கினவர் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும் பிரியமானவர்களே. இன்றைக்கு மனுஷன் என்ன செய்யறான்? தனக்கு கர்த்தரால கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை வைத்து தான் தான் அறிவியலை உண்டாக்கினவன் தான் தான் என்ற தான் என்ற நிலைக்குள்ளே வந்து விடுகிறான். அநேக கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆற்றலை கர்த்தர் கொடுக்கிறார். ஆனால் இந்த பூமியை உண்டாக்க முடியுமா? இல்லை சந்திரன் சூரியனை உண்டாக்க முடியுமா? இன்னும் அநேக ஆராய்ச்சி செய்கிறார்கள். சீனாவிலே சூரியனுக்கு ஒத்த ஒரு காரியத்தை அவர்கள் தயார் செய்தார்கள் என்று செய்தியிலே நாம் பார்த்தோம் பிரியமானவர்களே. ஆனால் அது சூரியன் அல்ல, சூரியனை போல பார்த்தீங்களா, சூரியனுக்கு நிகராக ஒரு கண்டுபிடிப்பும் கண்டுபிடிக்க முடியாது. சந்திரனுக்கு நிகராக ஒன்றை உருவாக்க முடியாது. அண்ட சராசரங்களை மனுஷன் படைக்க முடியாது. ஒரு பறவையை புதிதாக உண்டாக்க முடியாது. எனக்கு அருமையானவர்களே, அறிவியலே கர்த்தர் தான் படைத்தார் பிரியமானவர்களே.
ரத்தம், இப்போ பார்க்கிறோம், ரத்தம், ஒரு மனுஷனுக்கு ரத்தம் தேவை. ஒரு மனுஷன் குற்றுயிராக படுத்திருக்கிறான், அவனுக்கு பிளட் தேவைன்னு சொல்கிறாங்க. இப்போ பிளட்டை ஏற்றும் போது அவனுக்கு உயிர் திருப்ப வருது. ரத்தத்தை இழந்து போகிறான், அப்போ சுத்திகரிக்கிறாங்க, புதிய ரத்தத்தை ஏற்றுறாங்க. எனக்கு அருமையானவர்களே, ரத்தத்தில் உயிர் இருக்கிறது என்பது வேத வசனம் திட்டம் தெளிவாய் சொல்லுகிறது. பரிசுத்த வேதாகம் கடல் கடலியலை குறித்து, அதாவது ஓஷியோனோகிராஃபி என்று சொல்வார்களே, அதை குறித்து திட்டம் தெளிவுமாய் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, கிறிஸ்டபர் கொலம்பஸ் என்ற மாலுமியை குறித்து நாம் பார்க்கிறோம். அவர் இந்தியாவை கண்டுபிடிக்க வேண்டும் என்று கப்பலிலே பிரயாணம் செய்கிறார். ஆனால் அவர் இறங்கின இடம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, அமெரிக்கா கண்டத்தில் போய் இறங்குறார். இவர்களெல்லாம் வேதத்தின் அடிப்படையிலே ஆராய்ச்சி செய்து பல காரியங்களை கண்டுபிடிக்கிறார்கள். பிரியமானவர்களே, கடலியலை குறித்து மேத்யூ முரே என்பவர் அநேக ஆராய்ச்சிகளை செய்து ஒரு புத்தகத்தை வெளியிட்டு இருக்கிறார். அவருடைய புத்தகம் பல்கலைக்கழகத்திலே பயன்படுத்துகிறார்கள். அவர் வேத புஸ்தகத்தின் அடிப்படையிலே ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்தார். பிரியமானவர்களே, சங்கீதம் எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, ஆகாயத்து பறவைகளையும் சமுத்திரத்து மச்சங்களையும் கடல்களில் சஞ்சரிக்கிறவர்களையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர் என்று வேத வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, கடலின் பாதங்களுக்கு பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். அல்லேலூயா. அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். அல்லேலூயா. அப்போ கடலியலை குறித்து வேத வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, மனுஷனுக்கு அந்த ஆளுமை தன்மையை கர்த்தர் கொடுக்கிறார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ஒலி அலைகளையும் ரேடியோ அலைகளையும் குறித்து வேத வசனம் சொல்லுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட் எட் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஒலியை குறித்து அவர்கள் ஆராய்ச்சி செய்து ஒரு ஆராய்ச்சி நூலை வெளியிடுகிறார்கள். ஒளியை ஒரு பாதையிலே செலுத்த முடியும் என்று. ஆனால் வேத புத்தகம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக யோபு புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, யோபு புத்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி அஞ்சாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம், நீ மின்னல்களை அழைத்து அனுப்பி அவைகளை புற அவைகளை புறப்பட்டு வந்து இதோ இங்கே இருக்கிறோம் என்று உனக்கு சொல்லும் படி செய்வோ செய்வாயா செய்வாயோ என்று அந்த வசனம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, வேத வசனங்கள் நமக்கு ஞானத்தை கொடுக்கிறது, அறிவியலை கற்றுக் கொடுக்கிறது, எவ்வளோ ஆழமான ரகசியங்களை கற்றுக் கொடுக்கிறது பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, வேத வசனத்தில் அநேக காரியங்களை பார்க்கிறோம். உருவாக்குதலை குறித்து நாம் பார்க்கிறோம். தியரி ஆஃப் எவல்யூஷன் என்று சொல்லுகிறார்கள். மனுஷன் குரங்கிலிருந்து உண்டானான்.
அப்படின்னு தான் அநேகம் நம்புறாங்க, தியரி ஆஃப் எவல்யூஷன். ஆனால் வேத வசனம் சொல்லுது, கர்த்தரால எல்லாம் படைக்கப்பட்டது, படைத்து ஆயிற்று என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஆதியாகமம் புத்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் சொல்லுகிறது, இவ்விதமாக வானமும் பூமியும் அவைகள் உள்ள சர் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன. அப்படின்னா அர்த்தம், it is finished. ஹல்லேலூயா. எல்லாம் உண்டாக்கப்பட்டு தீர்ந்தனா எல்லாமே உண்டாக்கப்பட்டது, ஒன்றிலிருந்து ஒன்று, ஒன்றிலிருந்து ஒன்று என்று உருவாக்கப்படவில்லை பிரியமானவர்கள். இன்றைக்கு அறிவியல் விஞ்ஞானிகள் ஒரு பக்க சாரார் என்ன யோசிக்கிறாங்க தெரியுமா? குரங்கிலிருந்து மனிதன் உண்டாக்கப்பட்டான். ஆனா வேத வசனம் திட்டம் தெளிவாய் சொல்லுகிறது, மனுஷன் தேவனுடைய சாயலிலே படைக்கப்பட்டான் என்று. பாத்தீங்களா? தேவனால எல்லாம் முடியும், தேவனால எல்லாம் கூடும். எதுக்கு குரங்கிலிருந்து மனுஷனை உண்டாக்கணும்? யோசித்து பாருங்க. தம்முடைய சாயலா மனுஷனை படைத்தார்னு வசனம் சொல்லுது. அல்லேலூயா. ஆதாம் ஏவாளை அவர் உண்டாக்கினார் என்று வசனம் சொல்லுகிறது. வேத வசனம் திட்டம் தெளிவுமாய் சொல்லுகிறது பிரியமானவர்களே. அவர் எல்லாவற்றையும் படைத்து முடித்தார், உண்டாக்கி முடித்தார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, நோவாவுக்கு ஒரு கர்த்தர் கட்டளை கொடுக்கிறார், அந்த பேழை உண்டு பண்ணும்படி. அந்த பேழையை உண்டு பண்ணுவதற்கு உண்டான ஞானத்தை கர்த்தர் வடிவமைக்கும்படி நோ நோவாவுக்கு எப்படி அதை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, அவருடைய ஞானம் அறிவாகிய பொக்கிஷம் எவ்வளவு பெரியது, எவ்வளவு ஆழமானவைகள் பிரியமானவர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு கொரிய விஞ்ஞானிகள் பல ஆராய்ச்சிகளை செய்து அந்த நோவா உண்டு பண்ண பேழை போல பலவிதமான மாடல்களிலே செய்ய தயார் செய்தார்கள். ஆனால் அவர்கள் முடிவில், ஆராய்ச்சியின் முடிவிலே ஒரு கட்டுரை எழுதுகிறார்கள், நோவா பண் உண்டு பண்ண பேழைக்கு போல பேழையை போல ஒன்றும் நம்மளால செய்ய முடியாது என்று அவர்கள் முடிவு எடுக்கிறார்கள் பிரியமானவர்களே. ஏனால் அது வடிவமைக்கப்பட்டது கர்த்தராலே பிரியமானவர்களே. நோவாவின் பேழையை எப்படி உண்டு பண்ண வேண்டும் என்று ஞானத்தை நோவாவுக்கு கொடுத்து ஒவ்வொரு ஒவ்வொரு பகுதியும், நோவாவின் பேழையின் ஒவ்வொரு பகுதியும், ஒவ்வொரு இன்ச்சும், ஒவ்வொரு சென்டிமீட்டரும், ஒவ்வொரு மில்லிமீட்டரும் கர்த்தர் எப்படி செய்ய வேண்டும் என்று வடிவமைத்து கொடுத்தார். வேத புத்தகத்துல எல்லா அறிவியலும் இருக்கிறது பிரியமானவர்களே, சகல ஞானமும் அறிவும் இருக்கிறது பிரியமானவர்களே. கர்த்தர் அந்த ஞானத்தை மனுஷனுக்கு கொடுக்கிறார் பிரியமானவர்களே. அந்த அறிவும் ஞானமும் கர்த்தரிடத்திலிருந்து தான் வருகிறது. அல்லேலூயா.
ஆனால் மனுஷன் என்ன செய்யுதுன்னு தெரியுமா? தன்னுடைய சுயபலன், சுய ஆற்றல், சுய ஞானம் என்று நினைக்கிறான். சாதனை படைக்க வேண்டும் என்று நினைக்கிறான் பிரியமானவர்களே. ஆனால் கர்த்தர் ஞானம் உள்ளவர், சர்வ ஞானம் உள்ளவர் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆதியாகமம் புத்தகம் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, நீ அதை பண்ண வேண்டிய விதம் என்னவென்றால், பேழையின் நீளம் முன்னூறு முழமும் அதன் அகலம் ஐம்பது முழமும் அது உயரம் முப்பது முழமாய் இருக்க வேண்டும் என்று அதோட டைமென்ஷன்ஸை கர்த்தர் கொடுக்கிறார் பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, அடுத்த காரியம் தனிமைப்படுத்துதல், அதாவது குவாரண்டைன் என்று சொல்லுவார்கள். பதினாலாம் நூற்றாண்டிலே ஒரு விஷயம், ஒரு ஒரு குறிப்பிட்ட பிளாக் என்ற வியாதி வந்தது பிரியமானவர்களே. அநேகர் மரித்து போனார்கள். எழுபது மில்லியன் மக்கள் மரித்து போனார்கள் என்று சரித்திரம் கூறுகிறது. ஏன் தெரியுமா? அந்த காலகட்டத்தில் குறிப்பிட்ட வியாதிக்கு தனிமைப்படுத்த வேண்டும் என்ற உணர்வே இல்லாமல் இருந்தார்கள் பிரியமானவர்களே. எப்படி ஒரு மனுஷனை, வியாதிப்பட்டவனை தனிமைப்படுத்த வேண்டும் என்ற அறிவில்லாது இருந்தார்கள். அண்மையில் கூட கொரோனா காலத்தில் தனிமைப்படுத்துதல் என்ற காரியத்தை அரசாங்கம் வலியுறுத்தினது. வீட்டிற்குள் அடைப்பட்டு ஏறக்குறைய ரெண்டு ஆண்டுகள் அநேக மக்கள் இருந்தோம். இந்தியா தேசத்தில் மாத்திரமல்ல, உலகமெங்கும். வெளியே போக முடியாது, வர முடியாது, வீட்டுக்குள்ளேயே அடைப்பட்டு பல இன்னல்களை சந்தித்தோம் பிரியமானவர்களே. ஆனால் வேத புஸ்தகத்தில் இந்த காரியம் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது பிரியமானவர்களே. லேவியர் புத்தகம் பதிமூணாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். அந்த வியாதி அந்த வியாதி சுவரில் இருக்கும் நாள் வரைக்கும் தீட்டுள்ளவனாக எண்ணப்பட கடவன். அல்லேலூயா. அந்த வியாதி அவனில் இருக்கும் நாள் வரைக்கும் தீட்டுள்ளவனாக எண்ணப்பட கடவன். அவன் தீட்டுள்ளவனே, ஆகையால் அவன் தனியே குடியிருக்க வேண்டும். அவன் குடியிருப்பு பாளையத்துக்கு புறம்பே இருக்க கடவது என்று அந்த காலகட்டத்திலே லேவியராகமம் மோசேயினால் எழுதப்பட்டது. அந்த காலகட்டத்திலே கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். ஒரு வியாதிப்பட்டவனை தனிமைப்படுத்த வேண்டும் என்று. ஏன் தெரியுமா? அந்த வியாதி பரவிவிடும். எனக்கு அருமையானவர்களே, இப்போதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா வந்தப்போ குவாரண்டைன் சொல்கிறோம், தனிமைப்படுத்துதல் என்ற காரியத்தை பார்த்தோம். ஆனால் வேத புத்தகத்தில் ஏற்கனவே சொல்லப்பட்ட காரியம் பிரியமானவர்களே, ஒரு காரியம் நம்ம புரிந்து கொள்ளணும். தேவன் சகலத்தையும் படைத்தவர், மனுஷனுக்கு ஆற்றலை கொடுத்தவர். மனுஷன் தன் சுய பலத்தினாலே ஆற்றல் கொண்டவன் அல்ல.
தன்னிலே ஞானம் கொண்டவன் அல்ல, தன்னிலே பலன் கொண்டவன் அல்ல, எல்லாம் கர்த்தருடையது. கர்த்தரால பலன் பெறுகிறவன், கர்த்தரால அறிவு ஆற்றலை பெறுகிறவன், கர்த்தரால ஞானம் பெறுகிறவன். கர்த்தரே சர்வ ஞானம் உள்ளவர், கர்த்தரே அண்ட சராசரங்களை படைத்தவர் என்ற உணர்வு நமக்குள்ளே இருக்க வேண்டும். வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர் என்ற உணர்வு நமக்குள்ளே இருக்க வேண்டும். இந்த வேளையிலும் கூட என்னோடு கூட கண்களை மூடி நீங்கள் ஜெபிப்பீர்களா பிரியமானவர்களே? ஒரு சில வேளையில நீங்க யோசிக்கலாம், நான் நல்லா படிச்சிருக்கிறேன், என்னுடைய டிகிரி பார்த்தீங்கன்னா ஒரு லைனுக்கு மேலே இருக்கும், நான் டபுள் பிஹெச்டி வாங்கியிருக்கிறேன், நான் ஒரு பெரிய ஆள், எவ்வளவோ அறிவு பெற்றவன், ஞானம் பெற்றவன், பல சாதனைகள் பிடித்த ப புரிந்தவன் என்று நீங்கள் எண்ணலாம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, அவரே சர்வ ஞானம் உள்ளவர், அவரே சர்வத்தையும் படைத்தவர், அவருடைய சாயலா நம்ம படைக்கப்பட்டு இருக்கிறோம். அவருடைய கிருபையினால ஞானத்தை பெற்றிருக்கிறோம், அவருடைய கிருபையினால அறிவை பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு நம்மால எதுவும் சாதிக்க முடியாதுங்க. கர்த்தருடைய ஒத்தாசையினால தான் எதுவும் சாதிக்க முடியும். இந்த வேளையில தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிற, யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற உங்களோடு கூட கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். உங்களுடைய சுய பலத்தினால் எதையும் சாதிக்க முடியாதுங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம், கர்த்தருடைய கிருபை தான் நம்மை சாதிக்க வைக்கிறது. பிரியமானவர்களே, அவரே சர்வ ஞானமும் சர்வ ஆற்றலும் உள்ளவர். அவரே வானத்தையும் பூமி உண்டாக்கினவர். இந்த வேளையில ஒப்பு கொடுக்குமா? ஆண்டவரே, என்னுடைய சுயபலனும் ஆற்றலும் அல்ல ஆண்டவரே, உம்முடைய கிருபப்பா. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து மூலம் விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாய் இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஸ்கிரீனில் போடப்பட்ட மொபைல் நம்பர் மூலமாக விண்ணப்பத்திற்காக என்னிடத்துல தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக நான் பாரத்தோடு செபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் அடுத்த செய்தியிலே நான் சந்திக்கிறேன். ஆமென்.